பொழுது அவர் வேலையை அவர் செய்வார் கட்டாயமாக. ஆனால் நம்ம வந்து சரியான இடத்துல இருந்தோம்னா பயப்பட. சின்ன பிள்ளைங்களே ரொம்ப பெரியவங்களை ரொம்ப அவமரியாதை பேசுகிறாங்க. அதை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் ரொம்ப இடங்கள்ல. அது நம்ம தான் சுட்டி காட்டி. அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி பதினாறாம் தேதி எட்டாம் மாதம் இருபது இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, தமிழ் மாதம் ஆடி. இன்றைய சூரிய உதயம் ஏழு பதினைந்துக்கு, சூரிய அஸ்தமனம் ஏழு பத்தொன்பதிற்கு. இன்றைய திதி தேய்பிரை அஷ்டமி, தேய்பிரை அஷ்டமி திரி திதி ஆங்கில தேதியின் முறைப்படி பதினேழாம் தேதி அதிகாலை பன்னெண்டு ஐந்துக்கு முடிவடைந்து நவமி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் பரணி, பரணி நட்சத்திரம் காலை எட்டு முப்பத்தி ஆறுக்கு முடிவடைந்து கார்த்திகை ஆரம்பமாகும். இன்றைய யோகம் சித்த யோகம், பிறகு அமிர்த யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை பதினொன்று நாற்பத்தி ஆறிலிருந்து பன்னெண்டு நாற்பத்தி ஆறு வரை. அதன் பிறகு மாலை வேளையில் ஆறு பத்தொன்பதிலிருந்து ஏழு பத்தொன்பது பத்தொன்பது வரை, தொடர்ந்து ஏழு பத்தொன்பதிலிருந்து இரவு எட்டு ஐம்பது வரை. ராகு கால நேரம் காலை பத்து பதினைந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஆறு வரை. யமகண்ட நேரம் மதியம் இரண்டு நாற்பத்தி ஏழிலிருந்து நான்கு பதினெட்டு வரை. குளிகன் காலை ஏழு பதினான்கிலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை. சந்திராஷ்டம ராசி இன்று கன்னிராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். இவர்களுக்கு இன்று இரண்டு பதிமூன்று மதியம் முடிவடைந்து அதே வேளையில் துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம் ஆரம்பமாகும். இன்றைய விசேஷம் ஸ்ரீ கோகுலாஷ்டமி, ஆடி மாதத்தில் வருகின்ற கிருத்திகை விரதம், பைரவ அஷ்டமியும் கூட, பைரவ அஷ்டமி பூஜையும் இன்று விசேஷம். மூன்று விசேஷங்கள் இருக்கின்றது முக்கியமானவை. இந்த ஆடி மாதம் வந்து இந்த பதினாறாம் தேதியோட இந்த ஆடி மாதம் முடிகிறது. நமக்கு சிறப்பான அருமையான ரொம்ப ஆன்மீக சிந்தனைகளை கொடுத்தது இந்த ஆடி மாதம் நமக்கு. அடுத்தது ஆவணி மாதம் நமக்கு ஆரம் ஆரம்பமாகிவிடும். பதினேழாம் தேதி ஆவணி மாதம் நமக்கு ஆரம்பமாகிவிடும். இந்த எல்லோருக்கும் எல்லா வழிபாடுகளும் செய்த எல்லோருக்கும் அம்பாளின் அனுகிரகம் இந்த ஆடி மாதத்தில் கிடைத்திருக்கும், கிடைத்திருக்க வேண்டும். அதை நீங்களாம் அனுபவிச்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். வாழ்த்துக்கள். பிறகு இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷம் வந்து பெருமை, ரிஷபம் வந்து இன்பம், மிதுனம் உற்சாகம், கடகம் நலம், சிம்மம் அமைதி, கன்னி புகழ், துலாம் பாசம், விருச்சகம் சுபம், தனுசு போட்டி, மகரம் சாந்தம், கும்பம் சிக்கல், மீனம் அன்பு. இன்றைய ஆளும் கிரகம் சனிக்கிழமை. சனி கிரகம்தான் ஆளும் கிரகம். அவர் தான் இன்னைக்கு பாஸ் இந்த கிழமைக்கு.
சில பேர் வந்து ஏழரை சனி, கண்ட சனி, அஷ்டம சனி இந்த மாதிரி நிறையா ஜோதிடத்தில் சொல்கிறத கேட்டு மனசு வந்து பயப்படாதீங்க. அதெல்லாம் ஒன்றும் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. நம்ம நம்மளோட நடத்தை சரியாக இருந்தால் எல்லாமே நமக்கு சரியாக தான் வரும். ஆனால் ஒரு பழைய கர்மா ஏதாச்சும் வந்து நம்மளுக்கு இந்த காலகட்டத்தில் அவர் முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை சுற்றி வரும் பொழுது அவர் வேலையை அவர் செய்வார் கட்டாயமாக. ஆனால் நம்ம வந்து சரியான இடத்துல இருந்தோம்னா பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, சரிங்களா? ஜோதிடத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து இவர் வந்து யமகண்டமும் இந்த ராகு காலம் இவர் இதுக்கெல்லாமே இவர் வந்து ஒரு பிரதிநிதி போல, இவர்களெல்லாம் பிரதிநிதி போல இருப்பார். இவர் வந்து சனி பகவான் வந்து ஒரு நீதிபதி, ஒரு ஜட்ஜ். அவர் வந்து நம்ம செய்கிற விஷயங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறவர். அவர் வந்து அவார்டும் கொடுப்பாரு, தண்டனையும் கொடுப்பாரு, சரிங்களா? ஸோ அதனால் அது வந்து ஜோதிடத்தின் அடிப்படையில் நம்ம இப்போ இந்த மாதிரி சொல்கிறது தான், ஓகேங்களா? என்ன நம்ம செய்யணும் அப்படின்னு சொன்னாக்கா, ஏ நம்மளையோ நம்மளோட ஏழ்மையாக இருக்கிறவங்களுக்கு ஒரு உதவி செய்கிறது. அப்படி நம்மளுக்கு பணம் காசு இல்லைன்னாலும் பரவாயில்ல, நம்மளோட அவங்களுக்கு உதவி உடல் உழைப்பின் மூலியமாக உதவி செய்கிறது கூட சிறந்த விஷயம். அவருக்கு அது ரொம்ப பிடிக்கும். வயதானவர்களுக்கு உதவி செய்து செய்வது, வீட்டில் இருக்கிற தாய் தந்தையர், மூத்தோர்கள், தா பா பாட்டி இருப்பாங்க, கொள்ளு பாட்டி, தாத்தா இவங்கெல்லாம் இருப்பாங்க, அவங்களெல்லாம் மரியாதையாக நடந்துக்கிறது. இது வந்து சின்ன பிள்ளையிலே கற்றுக் கொடுத்துருக்காங்க பிள்ளைங்களுக்கு. இது பகவான் சனி பகவானுடைய அருள் பெற வேண்டும் என்றால் இந்த வயது மு முதிர்ந்தவர்களுக்கு நம்ம ரொம்ப மரியாதை கொடுப்பவர்களாக இருக்கணும். கூட கூட பேசுறது, அதட்டி பேசுறது, இந்த வாக்குஸ்தானம் மூலியமாக தான் ரொம்ப பேர் வந்து இந்த பேட் கர்மா செஞ்சிருவாங்க. ரொம்ப சீ சுலபமாக செய்யக்கூடியது வந்து இந்த வாக்கு மூலியமாக, பேச்சின் மூலியமாக. இது ரொம்ப கவனம். அதோட இது இந்த மாதிரி இருந்தாலே ஒரு தான தர்மம் செய்து கொண்டு, ஒரு நீதி நேர்மையோட ஒரு தொழில் செய்து கொண்டு இருந்தவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வருவதில்லை. வந்தாலும் கூட பூ பூர்வ கர்மா பலனாக வந்தாலும் கூட அதை அவங்களால சரி கட்டி வ வர முடியும், சரிங்களா? பயப்படுறதுக்கு இங்கே ஒன்றும் இல்லை. இவருக்கு வந்து நீங்கள் செய்யணும், உங்களுக்கு இந்த மாதிரி அஷ்டம சனியா இல்லை ஏழரையா இல்லை எதுவாக இருக்கட்டுமே, நீங்கள் சனிக்கிழமையில் அந்த சனி ஓரையில், அதாவது காலையில் ஆரம்பமே அவரோடைய ஓரையாக தான் இருக்கும், சரிங்களா? அப்போ கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் எள்ளு விளக்கு போடுறதுன்னா கட்டாயம் நீங்கள் கோயிலுக்கு தான் போகணும், சரியா? அப்போ அங்கே வந்து அவருக்கு உகந்த தானியமான எள்ளை வந்து எள்ளு முடிச்சு கட்டி நல்லெண்ணெயில் வச்சு வச்சுருப்பாங்கள்ல, அந்த எண்ணெயை வந்து அந்த விளக்கை வந்து நீங்கள் அவர்கிட்ட போட்டு சுற்றி கும்பிட்டுட்டு பணிவோடு நீங்கள் உங்களுடைய மனசில் வந்து அவரை நினச்சிக்கிட்டு நீங்கள் சுற்றுங்க.
எந்த தவறும் தப்பு இது மாதிரி விஷயங்கள்லாம் இனிமேல் நான் செய்ய மாட்டேன், செஞ்சிருந்தா திருத்தி கொள்வதற்கான வழியை எங்களுக்கு கொடு. ஏன்னா அவர் வந்து நம்ம தவறுகளை சுட்டி காட்டி நம்மளே நேர்வழியில் செலுத்துபவர் தான் சனி பகவான். ரொம்ப நல்லவர் அவர், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி எள் தீபம் போடலாம். அவருக்கு உகந்த மலர் வந்து கருங்குவளை மலர். அது நம்ம ஊரில் வந்து அந்த கத்திரிப்பு கலரில் இருக்குது. அந்த கத்திரிப்பு கலர் க அந்த மலரை வந்து அவருக்கு நீங்கள் அர்ச்சனைக்கு கொடுக்கலாம், அர்ச்சனை செய்யலாம் நீங்கள். அப்புறம் வந்து அந்த வன்னி இலை கிடைத்தால் வன்னி இலையிலும் அவரை நீங்கள் அர்ச்சனை செய்யலாம், ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் மூலிகை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் நம்ம அவருக்கு பாய்க்கிறோம். அதனால தான் இது இது தெரிஞ்சிருக்கும், நிறையா பேருக்கு இந்த விஷயம் தெரியும். நான் நான் கூறுவது இது தெரியாமல் இருப்பவர்களும் இருக்கிறார்கள், அவர்களுக்காக நான் சொல்கிறேன். அப்படி உங்களுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணக்கூடிய அளவுக்கோ அல்லது ஒரு விளக்கு போடக்கூடிய அளவுக்கு கூட நீங்கள் வறுமையில் இருக்கிறீங்கன்னா கவலைப்படாதீங்க. வீட்டிலேயே வந்து அந்த நேரத்தில் அந்த சனிக்கிழமையில் காலையில் ஏழு பதினஞ்சுக்கு நீங்கள் வந்து அவரோட ஓரையில் அமைதியாக உங்களுடைய ப்ரேயர் ரூம், அதாவது உங்கள் சாமி அறையில் உட்காந்து மனதார அவரை நினச்சி வணங்குங்க. வறுமை உங்களை விட்டு நீங்க வேண்டும், நல்ல சுபிட்சம் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கங்க. அதே மாதிரி உங்களுடைய நடவடிக்கை வந்து பெரியவங்களை மதித்து நடப்பது, ஒரு விரதம் மாதிரி எடுத்துக்கோங்களேன். சனிக்கிழமை நான் வந்து மொதல் இப்படி ஒரு ஆரம்பம்ல, சனிக்கிழமை நான் யாரையும் ஏச மாட்டேன் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஆனால் இப்போ வந்து சின்ன பிள்ளைங்களே ரொம்ப பெரியவங்களை ரொம்ப அவமரியாதை பேசுகிறாங்க. அதை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் ரொம்ப இடங்கள்ல. அது நம்ம தான் சுட்டி காட்டி சொல்லணும். ஏன்னாக்கா இந்த வாக்குஸ்தானத்தில் சனி பகவான் இருந்தால் ரொம்ப கவனமாக இருக்கணும். எல்லா ஸ்தானத்துலேயும் அவர் எங்கே இருக்கிறாரோ அந்த இடத்துல நம்ம அடக்கி தான் வாசிக்கணும். அதை கொஞ்சம் கவனத்தில் கொள்ளணும். இந்த விஷயத்தை நான் உங்களை தெரிவிக்கிறதுக்கு அவர் அருள் இருந்தது இருக்கிற வாசி தான் நான் அவரை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். ஸோ ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு ஆளும் கிரகம் இருக்கும். ஒவ்வொரு ஆளும் கிரகமும் அன்று அவர்கள் வந்து அவர்களுடைய ஆளுமையில் இருக்கிறதுனால அந்த நாள் அந்த தெய்வங்களுக்கு நம்ம செய்யும்போது, அந்த கிரகங்களின் அதிதேவதைகளுக்கு நம்ம பூஜை செய்யும் பொழுதும் அல்லது ஒரு பிரார்த்தனை செய்யும் பொழுதும் நமக்கு அந்த பலன்கள், நல்ல பலன்கள், அந்த கிரகத்தின் நல்ல பலன்கள் நம்மளுக்கு கிடைக்குது. இதை மறந்துடாதீங்க. இது வந்து அன்றாடமே நம்ம ஒரு பயிற்சியாக வச்சு செஞ்சுட்டு வந்தோம்னா தனிப்பட்ட முறையில் பெரிய பெரிய விஷய பூஜைகள் எல்லாம் நீங்கள் போய் செய்ய தேவையில்லை. இதை நான் யாருக்கு சொல்கிறேன்னு உங்களுக்கே தெரியும். ரொம்ப ஏழ்மையான நிலையில் உள்ளவர்களுக்காக நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். பண வசதி உள்ளவர்கள் அவர்களுக்கு தக்கவாறு அவர்கள் பூஜை புனஸ்காரங்கள் அவர்கள் செய்து கொள்ளலாம். அது எந்த ஒரு தவறும் இல்லை, சரிங்களா? ஸோ இதை கேட்டு எல்லாரும் நல் நல்ல பயனடைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து கொண்டு இந்த இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன் நான். நன்றி, வணக்கம்.